சத்தான கவுனி அரிசி கஞ்சி தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த கஞ்சியை பார்த்தோன்னா பசங்க ரெண்டு பேரும் தெரிச்சு ஓடிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி தான் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் இந்தியன் ஸ்டோரில் இந்த மாதிரியான சேமியாலாம் பார்த்தோன்னே எடுத்துகிட்டு வந்துட்டேன். வரகு, ragi, தினை, solam சேமியாவை பத்து நிமிஷத்தில் சமைச்சு முடிச்சிடலாம். நல்லா சத்தான ஒரு தோசையும் பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாமேங்கிறதுக்காக solam, ragi, kampu இதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். solam, kampu, கேழ்வரகு, இட்லி ரைஸ் இதுனாலும் ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சு. நார்மலாக நம்ம தோசை அரைக்கிறதுக்கு நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடுற மாதிரி இங்கேயும் நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கிட்டாச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு ஒரு மூணு தடவைக்கு மேலே நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கணும். வாங்கிட்டு வந்த கம்புல இந்த மாதிரி நெல்லெல்லாம் இருந்தது, அதனால் நல்லா கழுவி எடுக்கணும். நான் அரிசி கழுவுனாலே அரிசி கீழே விழுகிற மாதிரி இருக்கும். இதில் நான் இந்த குட்டி குட்டியாக இருக்கிற இந்த ராகியெல்லாம் நான் எப்படி கழுவி எடுக்க போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். அம்மாவே என் வீட்டுக்காரர் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு, கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு நான் அரிசி போட்டேன்னா ஒரு இட்லி கீழே கிடக்குன்னு. இன்றைக்கி எத்தனை இட்லியோ. இதை அவாய்ட் பண்ண என்ன பண்ணலாம்?